Welcome to Doctor P three vlogs. இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இன்ஃபினிட்டி, ஃபிகர் ஆஃப் எயிட், சில பேர் அது வர்மா வாக்கிங் அப்படிங்கிற மாதிரி அந்த எட்டு போட்டு நடக்கிறது அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி பேசலான் இருக்கேன். ஸோ ஏன் அந்த டாப்பிக்கை நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, ரீசெண்டாக இப்போ என் தம்பி வந்து சன் வந்து கொஞ்சம் பார்க்குக்கு ரொம்ப கிளினிக் போகிற வழியில் இருக்க பார்க்கு வந்து கொஞ்சம் பார்க் பார்க்குன்னு கையை காட்டி காட்டி இது பண்ணுறாரு. ஸோ அதனால் கிளினிக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவர் ஒரு ஆஃப் அன் ஹவரும் அந்த கிளினிக்கில் அந்த பார்க்கில் வந்து இப்போ ரெகுலராக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி அந்த ஸ்பெண்ட் பண்ணும்போது நான் அந்த ஃபிகர் ஆஃப் எயிட்டிங் வந்து அந்த கோவிட் டைமில் எல்லாருமே மொட்டை மாடியில் அப்பார்ட்மெண்ட்ஸில் அது மாதிரி போட்டு விட்ருந்தாங்க. ஸோ அப்போ எனக்கு ஒன்றும் அப்போ ஒன்றும் அவேர்னஸ் ஒன்றும் அதில் ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் டீட்டெயில்டாக இது பண்ணணும்னு எனக்கு தோணல. ஸோ நான் தம்பி பாட்டுக்கு போய் ப்ளே பண்ணிருப்பாரு, நான் ஒரு இடத்துல உட்காந்துருப்பேன். ஸோ உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த பார்க்கில் வந்து எயிட் வடிவில் வந்து ஒரு ப்ரெக்னன்சி லேடி, ஏஜ்டு பீப்புள் எல்லாமே தொடர்ந்து ரிப்பீட்டடாக ஒரு மூணு நாலு நாள் நான் தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது ஸோ அதில் ப்ளே பண்ண அது மாதிரி அந்த எட்டு போட்டு நடந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இது சயின்டிஃபிக்காக இது கரெக்டாக என்ன எது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அந்த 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 ஸ்பார்க் எனக்கு வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ண ஏற்படுத்துச்சு. ஸோ அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் ஆச்சு. டூ வீக்ஸாக கிட்டத்தட்ட அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் இந்த இந்த டாப்பிக்கை நான் பேசுகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த infinity walk, figure of eight போட்டு அந்த வாக் அப்படிங்கிறத வாக் வந்து சயின்டிஃபிக்காக எதுலேயுமே ப்ரூவன் ஆகலை. ஸோ அது அவ்வளோ எஃபெக்டிவ் கிடையாது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை, weight loss, heart problem, sugar, அது இதுன்னு எல்லாம் குறையிறது மாதிரி போட்டு கண்ட சேனலில் கண்ட மாதிரி தடி எடுத்தவன்லாம் டாக்டர் மா சண்டைக்காரன் மாதிரி தடி யூடியூப் வச்சுருக்கிறவன், சும்மா அக்கு ப்ரெஷர் போடுறவன், அவன் அவன் எல்லாம் யோகா சித்தா யுனானி எல்லாமே சர்வ வியாதி சர்வ சர்வ வியாதிக்கும் மருந்துங்கிற மாதிரி அதை கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இதனால் நிறைய டிமெரிட்ஸ் இருக்குது. ஸோ அதை நான் பற்றி யாரையும் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை. ஸோ அதில் ஒரு அன்ப்ரூவன்டு சில கண்டிஷன்ஸ்க்கு அது பெட்டராக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ப்ராப்பர் எவிடன்ஸோ Cochrane review, W H review, Medscape எதுலேயுமே நான் வந்து நல்ல ரிசல்ட்டோ நல்ல ஸ்டடீஸ், எவிடன்ஸ் பேஸ்டு ஸ்டடீஸ்லாம் எதுவுமே பார்க்கல. சும்மா ஒரு ரெண்டு அங்கங்கே ஒரு ரெண்டு மூணு பேப்பர் அந்த எயிட்டு ஃபிகர் ஆஃப் எயிட்டுக்கு ப்ரொடியூ பேப்பர்ஸ் மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அதில் எவிடன்ஸ் பேஸ்டாக எந்த தீசிஸுமே நான் பார்க்கல, எந்த ரிப்போர்ட்ஸும் எந்த ஸ்டடீஸுமே நான் பார்க்கல. ஸோ ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை நீங்கள் க கமெண்ட்டில் வந்து எனக்கு பின் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு அப்புறம் தான் அதை சொன்னேன். சயின்டிஃபிக்காக அது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம டீட்டெயில்டாக அதை பற்றி பேசினா தான் உங்களுக்கு அதை பற்றி புரியும். ஸோ இந்த ஃபிகர் ஆஃப் எயிட் வந்து ஒரு சைக்காட்ரிக் வந்து நைன்டீன் எயிட்டியில் வந்து இது பண்ணியிருக்காரு இது. ஸோ இது வந்து என்னென்னா, இதோட இது நீங்கள் நடக்கிற பேட்டர்னே தப்பு. என்ன பண்ணுறீங்க, ஃபிகர் ஆஃப் எயிட் பிரகாரம் நீங்கள் கீழே குனிஞ்சிட்டு அப்படி நடக்கிறீங்க. ஸோ அவர் சொன்ன பேட்டர்ன் பிரகாரம் நீங்கள் நடச்சிங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு ஆப்ஜெக்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் எட்டில் ஸ்டார்டிங்கில் இந்த ஜீரோ ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, அப்போ ஒரு ஆப்ஜெக்டை எந்த ஆப்ஜெக்ட்டை நான் பக்கத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறேனோ அதே ஆப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணி தான் நான் அப்படியே நடக்கணும். ரொட்டேட் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு மேலே போயிடுச்சுன்னா கழுத்தை மறுபடியும் திருப்பிட்டு தான் மறுபடியும் இந்த எட்டு சேஃபில் மறுபடியும் நடக்கணும். ஸோ அப்படி நடக்கும்போது அவங்க என்னென்னா left semi hemisphere, right semi, ரெண்டு பகுதியாக மூளையை பிரிக்கிறோம். அந்த ரெண்டு பகுதியாக மூளைகளுக்கான கனெக்ஷன்ஸ் நடக்குதுன்ற அவர் சொல்கிறாரு. ஸோ ஆனால் அதுக்கான ப்ரூஃபனோ ஸ்டடீஸோ எவிடன்ஸோ இல்லை. வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் வந்து இது வந்து சைல்டுக்கு மோட்டார் டெவலப்மெண்ட்டுக்கு இது வந்து இது பண்ணுறாங்க. அந்த சைக்காட்ரிக் வந்து இந்த இந்த figure of eight infinity walk, இதை நீங்கள் எட்டுன்னு சொல்கிறீங்க. இன்ஃபினிட்டி வாக் வந்து கொண்டு வந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிஹாபிலிட்டேஷன் பர்பஸ்க்காக தான் கொண்டு வந்திருக்காரு. Brain injury and spinal cord injury பேஷண்ட்டுக்கு இன்குவார்டினேஷனுக்காக தான் இதை இந்த எக்ஸசைஸே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து அந்த பேஷண்ட்ஸ்க்கு கோஆர்டினேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ இதே மாதிரி தான் டாக்டர் நியூராலஜிஸ்ட் ஃப்ராங்க்லின் ஹென்ரிக் ஃப்ராங்க்லின் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். ஃப்ரானக்லின் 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 எக்ஸசைஸ்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த எக்ஸசைஸ் அது வந்து சென்சரி இன்டர்கன்சர், உங்களோட கண், உங்கள் தொடர் உணர்ச்சி, சத்தம் இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணி ஃப்ரனக்கல் கோஆர்டினேஷன் கோஆர்டினேஷன் எக்ஸசைஸ்னு ஒரு எக்ஸசைஸ் ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ அது வந்து செரிபல் அட்டாக்சியா, அதாவது நடக்கிறவங்களுக்கு காற்றுல நடக்கிற மாதிரி இருக்கும், டிஸ்டன்ஸ் கரெக்டான மீட்டரில் எடுத்து வைக்காதவங்களுக்கு மாதிரி இருக்கும். ஏஜ்டு பீப்புளுக்கு வந்து அவங்க சென்சரி இன்டர்கன்சரில் இம்ப்ரூவ் பண்ணி அந்த அவங்களோட பேலன்ஸ் ட்ரைனிங்கை இம்ப்ரூவ் பண்ணுறது தான் இந்த எக்ஸசைஸோட மெயின் ரோலு. ஸோ இந்த infinity walk young adult young adult பீப்புளுக்கு பேலன்சிங்க்கு ஃப்ரனக்கல் எக்ஸசைஸோட கம்பேர் பண்ணும்போது ஓகே ஃபைன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். நம்ம ஒழிஞ்சு இன்ஃபினிட்டி வாக்னால ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் அதை நான் பார்த்த ஸ்டடீஸ்லையோ ரிசர்ச் பண்ணதுலையோ எனக்கு அதில் தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இன்ஃபினிட்டி வாக் நடக்கிற ப்ரொசீஜரே தப்பு. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, கரெக்டாக மணிக்கு லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு அவங்க பாட்டு மங்குற மங்குன்னு நடக்கிறீங்க. ஸோ இதனால் என்ன டிமெரிட்ஸ்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ரெக்னென்சி லேடிஸ் நீங்கள் இதை வந்து ஸ்ட்ரிக்ட்லி அவாய்ட் பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு பீச்சில் உங்கள் பார்க்கில், எனக்கு ரொம்ப மோசமான விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட்டே கவர்மெண்ட் பார்க்கில் இந்த ப்ரொவிஷன்ஸ் ஏற்படுத்தி ஸ்டோன்லாம் பதிச்சு வச்சு இந்த ஃபிகர் ஆஃப் எயிட் இம்ப்ளிமெண்ட் இது இதுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஸ்டடீஸுமே இல்லாமல் கவர்மெண்ட்டே இந்த ஸ்கீ இந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. அது வந்து நான் இந்த இந்த என்னோடய காணொலி வாயிலாக நான் தெரிவிக்கிறேன். ஸோ இது பர்டிகுலர்லி ஏன் ப்ரெக்னென்சி உமன்ஸ் நான் பார்த்துட்டு ஆதங்கப்படுறேன் அப்படின்னா, அவங்களுக்கு மாதமாக இருக்க six months seven month ladies அவங்க வந்து அவங்களோட normal centre of gravity human பாடியில் ஸ்டாண்டிங்கில் இருக்கிற போது இருக்கக்கூடிய ஹியூமன் பாடியில் வந்து செகண்ட் சாக்ரல் வெர்டிப்ராவில் இருக்கும். ஜஸ்ட் ஆன்டீரியர் சொல்லுது செகண்ட் சாக்ரல் வெர்டிப்ரா. ஸோ அந்த அவங்க ப்ரெக்னன்சி டைமில் அது இன்னும் ஹையர் ஆயிரும். ஸோ சென்டர் ஆஃப் கிராவிட்டி இன்னும் அதிகமாக போகும்போது அவங்க ஃபாலிங் அன்ஸ்டேபிள் பொசிஷனில் நடக்கும்போது பயோமெக்கானிக்கலி பாடி பயோமெக்கானிக்கலி அவங்களுக்கு வந்து நடக்கும்போது ஒரு காலை ஸ்விங் பேஸ், அதாவது காலை ஒரு காலை தூக்கும் போது அவங்களுக்கு ஸ்டெபிலிட்டி இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும், அந்த எட்டு இப்படி இப்படி பண்ணி நடக்கும்போது அவங்க ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப நிறையா இருக்குது. ஸோ அதனால் ப்ரெக்னன்சி லேடிஸ் ஸ்ட்ரிக்ட்லி இந்த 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 ஃபிகர் ஆஃப் எயிட் இதை வந்து நீங்கள் தம் கம்பல்சரி நீங்கள் பண்ணக்கூடாது. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்தது ஓல்டேஜ் பீப்புள். ஓல்டேஜ் பீப்புளுக்கு டிமென்சியா, டிமைனேஷன் இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஆல்ரெடி செரிபிள் பிரைன் வந்து டிமைனி ஃபங்க்ஷன்ஸ்லாம் குறைஞ்சிட்டு வரும். ஸோ வெர்டிகோ டி இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த ஃபிகர் ஆஃப் எயிட்டில் அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு கீழே விழுகிறதுக்கு கிரிட்டினஸ் இம்ப்ரூவ் ஆகி கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறையாவே இருக்குது, ரொம்ப ரொம்ப நிறையா இருக்குது. அவங்க ஏஜ்டு பீப்புள் கீழே விழுந்தாங்கன்னா நீங்கள் நினைக்கிறீங்க சிக்ஸ்டி செவன்ட்டி ப்ளஸ்க்கு அப்புறம் ஆஸ்டியோபோரோட்டிக்கு அப்புறம் கீழே விழுந்தாங்க அப்படின்னா ச ஹிப் தொட போன் தான் ஃபீமர்னு சொல்லுவோம், அந்த போன் தான் ஃப்ராக்சர் ஆகும். அந்த ஃப்ராக் ஃப்ராக்சர் ஆகிறனால ரொம்ப ஹைலி காம்ப்ளிகேஷன் இருக்கும், டிகேஆர் டிஹெச்ஆர் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த போன் சீக்கிரம் சேராது, மால்யூனியன் ஆயிரும். ஸோ ஓல்டேஜ் ஃபாலிங் வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேஷன். டபிள்யூஹெச்ஓவே சொல்லியிருக்கு ஆஸ்டியோபோரோசிஸில் ஃபாலிங் வந்து ரொம்ப ஹைலி ரிஸ்க்கு, ஹை ரிஸ்க்காகவே அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ஓல்டேஜ் பீப்புளும் இதை வந்து இந்த ஃபிகர் ஆஃப் எயிட் வாக்கிங் வந்து நீங்கள் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணணும். ஆனால் நான் பார்த்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்ஸ் டு அந்த அப்சர்வ் பண்ணி உட்காந்து பார்த்துட்டு இருக்க வரைக்குமே கிட்டத்தட்ட நிறைய ஓல்டேஜ் பீப்புள் அண்டு ஏன்னா ஓல்டேஜ் பீப்புள் தான் சுகருக்காக நடக்கிறேன், பிபிக்காக நடக்கிறேன், அது ஏதோ ஒன்று பேசிட்டு அவங்க பாட்டு நடக்கிறாங்க. So walking the best exercise, இந்த கோல்டன் எக்ஸசைஸ் வந்து பிஎம் ஹெடே ஹெச் ஹெடே அவரே சொல்லிட்டார், எக்ஸ வாக்கிங் தான் கார்டியாலஜிஸ்ட் அவர் பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ அவரே சொல்லிட்டார் வாக்கிங் தான் பெஸ்ட் எக்ஸசைஸ்னு சொல்லி அவரே சொல்லிட்டாருன்னா அவர் நிறைய ரிசர்ச் நிறையா எவிடன்ஸ் பேஸ்டாக அவர் எப்பயுமே போஸ்ட் பண்ணுவார். ஏன்னா one of one of the favourite our. So அவர் அவர் எழுதின புக்கெலாம் கூட நிறையா நான் படிச்சிருக்கேன். ஸோ அதனால் நான் சொல்ல வரேன். அதனால் வாக்கிங் பெஸ்ட் எக்ஸசைஸ். ஸோ இந்த ஃபிகர் ஆஃப் எயிட் வாக்கிங்னால நிறைய டிமெரிட்ஸ் தான் நிறையா இருக்குது. ஸோ எவிடன்ஸ் டூ எதுவுமே இல்லை, எவிடன்ஸ் பேஸ்டாகவுமே இது எதுவுமே கிடையாத போது காமன் பீப்புள் இதை வந்து நீங்கள் அது மாதிரி அதை பார்த்துட்டு குழந்தைங்க நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ குழந்தைங்களும் நடக்கிறாங்க. அது மாதிரி இதில் ஆங்கிள் ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆங்கிள் இன்ஜுரிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃபிகர் ஆஃப் எயிட் வாக்கிங் எக்ஸசைஸில் வந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கிடையாது, எந்த பெனிஃபிட்ஸுமே சயின்டிஃபிக்லி கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. உங்களுக்கு டிமெரிட்ஸ் தான் அதிகம். அடல்ட் பீப்புள் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதனால் இது ஒரு நார்மல் பட்டன் வாக்கிங் தான், இதனால் இது ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. அப்புறம் மக்கள்கிட்ட வந்து ஜென்ரலி நான் நான் ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து எல்லாமே இப்போ அலோபதி ட்ரீட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அலோபதி ட்ரீட்மெண்ட்ஸ் தான் மோஸ்ட்லி எவிடன்ஸ் பேஸ்ட். அவங்க அதுக்கு கீழே அந்த எவிடன்ஸ் பேஸ்டாக இருக்கு. நான் அலோபதியை முட்டுக்கட்டு நான் சப்போர்ட் பண்ணுறதுக்காக நான் சொல்ல வரல. ஸோ எவிடன்ஸ் பேஸ்டு, அதாவது இந்த இந்த பேஷண்ட்டுக்கு இதுதான் பண்ணணும், இவ்வளோ எவிடன்ஸ், இது எங்கள்கிட்ட ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்குது. ஸோ அந்த எவிடன்ஸை வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையுமே நம்ம மூவ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பேஷண்ட்ஸ்க்கும் ஒரு ப்ரோட்டோக்காலை கீப் ஆன் படிச்சுக்கிட்டே இருக்கோம், கீப் ஆன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அது மாதிரி ஸோ பீப்புள் வந்து ஒரு எதுவுமே ஒரு அன்அவேர்னஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து டக்குன்னு ஒரு யூடியூபோ ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் அந்த கையை பிடிச்சி அமுத்திக்கிட்டே இருந்தால் சுகர் சரியாயிரும் அது இதுன்னு ஏதோ ஒரு அன்எவிடன்ஸ்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து டக்குன்னு மக்கள் வந்து போய் அதில் அந்த காதில் இது கசக்கி ஊற்றுறது, சளி வந்துட்டா மஞ்சளை சுட்டு மூக்கில் உரியிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் வந்து படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே தான் ஆவரேஜாக ஒரு எல்லாருமே தான் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ இப்போ வந்து மோஸ்ட்லி இப்போ வந்து இப்போ என் கிளினிக் முன்னாடியே நான் ஒரு போர்டே வச்சுருப்பேன், I am better than your net சர்ச்சிங்னே போட்டிருப்பேன். ஆனால் அந்த விஷயத்தை நான் ரொம்ப வரவேற்கிறேன். ஸோ பேஷண்ட்ஸ் ஒரு அவேர்னஸ், எஜுகேட்டட் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ்க்காக இப்போ கூகுள், ஐஏஐ, சாட் ஜிபிடி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பேசிக்ஸாக ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்றான். ஸோ அதனால் நீங்கள் உங்களோட டிசீஸை பற்றியோ ஒரு காமன் ஒரு விஷயத்தை உங்களுக்கு குழந்தைங்களுக்கு இப்போ ஆட்டிசம் இருக்குது, இப்போ உங்கள் ஜென்ரலாகவே உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஒரு ஒரு சர்ஜரி பண்ண ஒரு டாக்டர் அட்வைஸ் பண்ண உடனே வந்து எல்லாருமே கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கிறீங்க, அதை பற்றி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்திக்கிறீங்க. அது ரொம்ப நல்ல விஷயம்தான். அதில் நீங்கள் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்க்ளூஷன்ஸ் வரணும். சும்மா டக்குன்னு யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க, ஒரு வீடியோ போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அன்ப்ரூவன்டு ட்ரீட்மெண்ட்ஸ்க்கெலாம் டக்குன்னு மூவ் ஆயிடாதீங்க. இப்போ தான் தெருவுக்கு நாலு எம்பிபிஎஸ் இருக்காங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்பார்ட்மெண்ட்டு நாலு எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, நாலு எம்பி நாலு டாக்டர்ஸ் இருக்காங்க. ஃபேமிலி சர்க்கிள்லேயே இப்போல்லாம் உங்களுக்கு வைல்டாகவே அவங்கவுங்க ஃபேமிலி சர்க்கிளில் ரெண்டு மூணு பேர் டாக்டர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ உங்கள் டாக்டர்ஸை டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா குறைஞ்சது அவங்கள எட்டு வருஷம் பத்து வருஷம் படித்து இதெல்லாம் எவிடன்ஸ் பேஸ்ட் எதுவுமே எனக்கு டக்குன்னு இப்போ நான் ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன் அப்படின்னா டக்குன்னு அந்த ட்ரீட்மெண்ட் யாரும் அக்ரி பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு நான் ப்ராப்பராக எவிடன்ஸ் கொடுக்கணும், ப்ராப்பர் தீசிஸ் வைக்கணும், எல்லாமே டே பை டே எங்களுக்கு அப்படியே ப்ரொக்ரஷன் ஆகிட்டே போயிட்டே தான் இருக்குது. ஸோ உங்களை டாக்டர் கேட்காம எதுவுமே பர்டிகுலர்லி ப்ரெக்னன்சி லேடி, எனக்கு அந்த ப்ரெக்னன்ட் லேடி வந்து இது மாதிரி நடக்கிறத பார்த்துட்டு தான் ஒரு பேர் நடந்தால் கூட அப்புறம் நாலஞ்சு பேர் இது மாதிரி இதுக்காகவே வராங்க. டெய்லி வந்து நடக்கும் போது பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஸோ உங்கள் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எதுவுமே இப்போ நான் அந்த போட்டிருக்க வீடியோவுமே நீங்கள் வந்து இப்போ நான் இதை வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் இதை பற்றி அனலைஸ் பண்ணி தான் நான் வந்து இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு நான் தப்பாக இது ஒரு விஷயத்தை உங்கள்ட்ட சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நானே அனலைஸ் பண்ணி பண்ணி பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் ஹெல்த் ரீதியாக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை தயவு செஞ்சு உங்கள் டாக்டர்கிட்ட கன்சிடரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த ஸ்டெப்ஸுமே எடுத்து வைங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய இப்போ கார்டியாக் பேஷண்ட்ஸு இப்படி கையை புஷ் பண்ணிக்கிட்டு இப்படி இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் செய்யலாமா, இல்லை அஞ்சு கிலோ பத்து கிலோ எக்ஸசைஸ் நீங்கள் தூக்கலாமான்னு நினச்சா நீங்கள் டக்குன்னு நினைப்பீங்க அஞ்சு கிலோ பத்து கிலோ எக்ஸசைஸ் தான் தூக்கக்கூடாது, இப்படி அமுத்திட்டு இருக்கக்கூடிய ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் பண்ணலாம் நீங்கள் நினைப்பீங்க. காமன் பீப்புள் அப்படி தான் நினைப்பீங்க. இல்லை ஒரு அன்மெடிக்கல் மெடிக்கல் ப்ரொஃபஷன் இல்லாதவங்க என்ன நினைப்பாங்க, அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் தான் பண்ணவே கூடாது. அப்போ தான் சிஸ்டோலிக் ப்ரெஷரும் டயஸ்டோலிக் ப்ரெஷருமே இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ கார்டியாக் பேஷண்ட்டுக்கு அது ஒன்லி ரொம்ப ரொம்ப ஹைலி கான்ட்ராண்டிகேட்டட், செய்யவே கூடாது. So isotonic exercise, weight exercise நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணலாம். ஸோ அப்படி பாருங்கள், அப்படியே உங்களுக்கு அது கான்ட்ராவர்சி இருக்குது, இதுக்குன்னா ப்ராப்பர் எவிடன்ஸ் இருக்குது. இது ஒரு நூறு பேரை வச்சு, ஆனால் ஆயிரம் பேரை வச்சு இதை அனலைஸ் பண்ணி இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது எப்படி பிபி ரைஸ் ஆகுதுன்னு சொல்லி அதுக்கெலாம் ஸ்டடீஸ்லாம் பண்ணி ப்ராப்பர் எவிடன்ஸோட தான் ஒரு விஷயத்தையே நாங்கள் ஒரு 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 கன்க்ளூஷனுக்கு வருவோம். ஸோ சி புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பொட்டா ஒரு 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 விஷயத்தை மட்டும் டக்குன்னு நம்பி, பர்டிகுலர்லி ப்ரெக்னென்சி லேடிஸ், சைல்டு, குழந்தைங்களுக்கு அதே மாதிரி தான் இந்த நம்ம வீடியோவில் கூட போட்டிருப்போம், ஊதி எடுக்கிறது, சளி போட்டு எடுக்கிறது, துறப்பு அந்த தொட்டியில் போட்டு உரை எடுக்கிறேன், அது இதுன்னு கண்டதை இதெல்லாம் வந்து இன்னமும் நிறைய இடத்துங்களில் பண்ணுறாங்க. இன்னமும் அதுக்கு எஜுகேட்டட் பீப்புளுமே என்ன பண்ணுறது, ஒரு குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அப்படி இருக்குமோ, செஞ்சு பார்ப்போமோ அப்படி இப்படின்றதுக்காக எஜுகேட்டட் பீப்புளுமே இப்படி டக்குன்னு இந்த ஒரு சைடு அன்எஜுகேட்டட் போகிறத கூட பற்றி நான் ஒன்றும் ஒரி பண்ணிக்கவே இல்லை. எஜுகேட்டட் பீப்புளுமே இதுக்கெல்லாம் போய் க்யூவில் நிற்கிறாங்க. ஸோ அந்த இதுதான் எனக்கு ரொம்ப மன வலியாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுடைய நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ அதனால் எந்த விஷயத்தையுமே நீங்கள் உங்கள் அறிவியல் பூர்வமாக அணுகுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you. அப்புறம் thanks for வாட்சிங் வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லா எனக்கு நூ என்னோட நூற்றி ஆயிரத்தி இருபது ஆயிரத்தி இருபது சப்ஸ்கிரைப் வந்திருக்கீங்க. இது இந்த ஆயிரத்தி இருபது சப்ஸ்கிரைபும் நான் யார்கிட்டையுமே என் கிளினிக்லேயோ இதுலேயோ யாரையுமே நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. ஸோ அது எப்படியோ என்னோடய வீடியோஸ் பார்த்து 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 ஆயிரத்தி இருபது சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. ஸோ அதை நான் ஒரு என்னோடய இன்க்ரிமெண்ட் மாதிரி நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள், என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து எனக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஏதாவது கமெண்ட்ஸில் நான் டக்குன்னு ரிப்பீட் பண்ண முடியாது. நான் சண்டே அது மாதிரி எப்போ ஃப்ரீயோ அப்போ தான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் ரிப்ளை கமெண்ட் பண்ணுறீங்க, என்னால் ப்ராப்பராக ரிப்ளை பண்ண முடியல. ஸோ உங்கள் கமெண்ட்ஸ் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் டைம் லேட்டாக ரிப்ளை பண்ணுவேன். அதனால் எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்கோங்க. Thank you. வேறு ஒரு நல்ல டாப்பிக்கில் என் வாழ்க்கை பயணத்தில் இது மாதிரி நடக்கும்போது ஏதாவது ஒரு டாபிக் நடக்கும்போது அப்படிங்கும்போது இப்போ இப்போ என் பையனுக்கு அடுத்து ஸ்கூலிங் இப்போ ப்ளே ஸ்கூல் போகிறாரு. So which syllabus better, which mode of syllabus better அப்படின்ற மாதிரி ஒரு கன்க்ளூஷன் ஒரு ஸ்டடீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ சிபிசிஎஸ்சி, சிசிஐபிஐ, மெட்ரிகுலேஷன் அது மாதிரி என்ன பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த டா அடுத்த டாபிக் மேபி அது மாதிரி ஹெல் ஹெல்த்தியான டாபிக்ஸ். எனக்கு எனக்கு மட்டும் நான் நான் யோசிக்கிறது, நான் இது பண்ணுறது என்னோட இருந்துடக்கூடாது, அது ஒரு நாலு பேர்த்துக்கு போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை நல் நீங்களும் திங்க் பண்ணிவிட்டு அது பெட்டராக இருந்தால் அந்த வேவை ஃபாலோ பண்ணுங்கள். அது மாதிரி அடுத்தடுத்து நான் வீடியோக்கள் போடுவேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye. Happy happy day. Thank you. Bye bye.